தொழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிற வள்ளுவரின் வரிகளுக்கேற்ப தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கின்ற இந்த தமிழ் தேசிய இனத்தை அரசியல் அதிகாரத்திலும் பொருளாதாரத்திலும் தலை தூக்க நினைத்த ஒப்பற்ற தலைவர்களில் ஒரு மகத்தான தலைவர் மாவீரன் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள். அவர்களினுடைய மறைவுக்கு பிறகு இந்த சமூகத்தை அடுத்த கட்டத்திற்கு அரசியலாகவும் பொருளாதாரத்திலும் முன்னேறுவதற்கு பல்வேறு அரசியல் சூழ்ச்சிகள் நடைபெற்றும் இன்று ஏழு உட்பிரிவுகளை இணைத்து எங்களை பள்ளன், குடும்பன், காலாடி, கடையன், வாதிரியான் என்கிற வரலாற்று புனை பெயர்களை சாதிய பெயர்களாக இந்த சமூகத்தை தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகமாக இத்தனை ஆண்டுகளாக இங்கே உள்ள ஆதிக்க சாதியினர் சித்தரித்து வந்த நிலையில் எங்களை தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயரில் தான் அழைக்க வேண்டும் என்று முதல் முதலில் அரை நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அந்த முழக்கத்தை எழுப்பியவர் அண்ணன் மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள். அவருடைய கொள்கை என்பது இந்த தமிழ் சமூகத்தை, குறிப்பாக மருதநில குடிகளான மல்லர் எனும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை அரசியல் படுத்திட வேண்டும். தொடர்ந்து தமிழகத்தில் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிற பட்டியல் சமூகத்தின் பாதுகாக்கக்கூடிய தலைவர்களில் முக்கிய நபராக விளங்கியது அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள். அவர்களினுடைய கொள்கை வாரிசுகளாக நாங்கள் தொடர்வோம். குறிப்பாக அவர் விட்டு சென்ற பணிகளை நாங்கள் தொட்டு தொடர்வோம். காலத்தால் அழியாத ஒரு காவிய வரலாற்று படைத்த காவிய தலைவனாக இன்று என்னை போன்ற இளைஞர்களின் மனதிலே திகழ்ந்து கொண்டிருக்கிறவர் தான் அண்ணன் மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள். குறிப்பாக தென் மாவட்டங்களில் நடைபெற்ற தொடர் அடக்குமுறைகளுக்கு மத்தியில் எத்தனையோ படுகொலைகளுக்கு பிறகாக அந்த கொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பல்வேறு நபர்கள் எண்ணிய நிலையில் அதனை களத்தில் சந்தித்து மிகப்பெரிய ஒரு சாதிய போரை நடத்தி, சாதி விடுதலை போரை நடத்தி அதில் விடுதலை கனவை கண்ட ஒரு மகத்தான மாவீரன் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாக, பட்டாபியாரின் தம்பிகள் சார்பாக வீர வணக்கம் செலுத்தி எங்களுடைய அன்பான அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் குறிச்சி ஆற்றல் அரசு என்கிற சத்தியர் அவர்களுக்கும், அவரோடு உடன் வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர்களுக்கும், எங்களுடைய சமூகத்தினுடைய எங்கு பிரச்சனை நடந்தாலும் அந்த இடத்திலே கூக்குரல் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு அண்ணன் வழக்கறிஞர் மருதூர் வேட்டு மருதூர் அண்ணன் வாசுதேவன் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து வந்த அனைத்து தோழர்களுக்கும், இந்த சமூகத்தை நேசித்து இந்த களத்திலே இந்த இடத்திலே எங்களுக்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.